ம் சித்தப்பா பயமா இருக்கு. சித்தப்பா உண்மையாலுமே பேயெல்லாம் இருக்கா?
நாளைக்கு சொல்கிறேன் பேபி. இப்போ பார், நாளைக்கு கண்டுபிடிச்சலாம்.
இன்று இரவு.
அம்மா சித்தப்பா எங்க காணோம்?
தெரியல பேபி. சரி வா போய் பாப்போம்.
சரிம்மா.
என்ன ஜெஸ்ஸி அங்க லைட்டு பிளிங்க் ஆயிட்டு இருக்கு?
வாமா வீட்டுக்கு போயிடலாம், பயமா இருக்கு.
சித்தப்பா விட்டு எப்படி பேபி போறது? ஏதோ போன மாதிரி இருந்துச்சுல்ல?
ஆமாம்மா பயமா இருக்கு.
ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி நீ பயப்படாத, ஒன்றும் இல்லை. நம்ம பிரமையா இருக்கும், இருட்டா இருக்குல்ல.
அம்மா வாமா வீட்டுக்கு போகலாம். வந்தா வர வர கட்டி போறான்.
சரி ஜெஸ்ஸி வா வீட்டுக்கு போகலாம்.
அம்மா அங்க பாருமா ஒரு உருவம் நிக்குது.
ஜெஸ்ஸி பதறாம இரு, நான் பார்க்குறேன். ஆமா ஏதோ இருக்கு ஜெஸ்ஸி.
வீட்டுக்கு போயிடலாமா?
சீக்கிரமா ஓடு ஜெஸ்ஸி, வீடு அங்க இருக்கு, சீக்கிரம் வா. ஐயோ
ஐயோ அம்மா வந்துருச்சுமா.
ஆமாம் நீ நான் தான். என்னாச்சு, ஏன் பயப்படுறீங்க?
அம்மா இவ்வளோ நேரம் நீ எங்க போன?
அதான் நானும் பேபி காலைல பேய் படம் பார்த்துருந்தோமா, பேபி கேட்டா பேயிலா இருக்கான்ட்டு. அதான் போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு வரலான்னு போனேன்.
ஆ அப்ப இவ்வளோ நேரம் வெளில சுத்திட்டு இருந்தது நீ தான்.
ஆப்வியஸ்லி நான் தான். ஆனால் என்னையே அவனா பயன்படுத்திட்டான்னா பார்த்துக்கோங்களேன். சோ ஃபனி.
அப்ப வெளியில இவ்வளோ நேரம் சுத்துறது நீ தான்.
அதில் என்ன சந்தேகம்?
கொஞ்சம் கிட்ட வாயேன் ஜெஸ்ஸி. அட்ரி அவனை விடாத.